நண்பர் ஆசிரியர் ஜெகதீஷ் பாபு அவர்கள்.
ஆசிரியர் ஜெகதீஷ் பாபு ஐயா அவர்கள் வாழ்த்துக்கள். அழகு.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்று பிறந்தநாள் காணும் நமது நண்பர், ஆருயிர் நண்பர், உடற்பயிற்சி ஆசிரியர், உடற்கல்வி ஆசிரியர், உங்களுக்கெல்லாம் ஒரு ஆசானாக இருந்து இந்த நீடாமங்கலம் சமு நகரத்தில் சிறந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்க அரும்பாடுபட்டு வந்திருக்கக்கூடிய அன்புக்குரிய நண்பர் ராஜேஷ் அவர்களுடைய இனிய பிறந்தநாள். இந்த பிறந்த நாளில்
இங்கே இருங்க, உங்க கோயிலை கொடுத்துடலாங்க.
அவர் வாழ்வில் பல்வேறு செல்வங்களை பெற்று தன்னுடைய வாழ்நாள் சாதனையாக அவர் நினைத்து வருகின்ற மாணவர்களை மேலும் மேலும் ஊக்கப்படுத்தி பல்வேறு விருதுகள் வாங்க வேண்டும். அதுவும் இந்த இந்த வருடத்தில் வந்து சிறந்த நல்லாசிரியருக்கான விருது தமிழ்நாடு அரசின் சார்பில் அவர் பெற வேண்டும் என்று எங்களது மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டு உங்களது ஒத்துழைப்புடன் அவர் மேலும் பல விருதுகள், விவசாயத்தில் சாதனை, தொடர் உங்களை போன்ற நல்ல இளைஞர்களை உருவாக்கி ஒரு விவேகானந்தரை போன்ற ஒரு அருமையான இளைஞர்களை உ- உலகுக்கு கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நேரத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உண்மையிலே வந்து ஐயா சொன்ன மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்கள் எதிர்பார்ப்பு இல்லாமல் செஞ்சோம்னா எல்லாம் கிடைக்கும். அது மாதிரி இந்த நம்ம அமைப்பே வந்து ஒரு எதிர்பார்ப்பு இல்லை. நம்ம ஏதோ நம்ம நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை ஆரம்பித்து இன்றைக்கி இவ்வளோ பேரை நம்ம கூட்டியிருக்கோம். இதே பெரிய வெற்றி தான். இருந்தாலும் ஐயாவுடைய ஆசீர்வாதப்படி அவரும் சொல்லியிருக்காரு, நல்லாசிரியருக்கான ப்ராஜெக்ட் ரெடி பண்ணி தரேன். ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நிச்சயமா பண்ணித்தரோம். வந்து வாங்குறோம்.
ஏன்னா அடுத்தது அண்ணா செல்வராஜ்.
சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று சிறப்பாக அருமை தம்பியினுடைய ஐம்பதாவது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடி முடிக்கப்பட்டுள்ளது. அனைவரும் கலந்து கொண்டதற்கு மிகவும் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். அருமை தம்பி எனக்கும் அவருக்கும் நீண்ட நாள் ஒரு பழக்கங்கள் இருந்தும் சிறப்பாக ஆணழகன் போட்டியை அண்ணன் சொன்னது போல பெரியார் அரங்கத்தில் மிக சிறப்பாக ஆணழகன் போட்டி நடத்தினோம். ஊரில் எங்குமே இல்லாத ஒரு அவ்வளவு பெரிய ஒரு கூட்டமாக அது இருந்தது. அதன் பிறகு பிறகு குளித்து ஒரு ஜிம், இங்கே ஒரு ஜிம் உருவானுச்சு. அப்புறம் புதுக்கோட்டையில் வச்சுருக்காங்க. சிறப்பாக எந்த ஒரு நிகழ்ச்சியை சொன்னாலும் எந்த ஒரு பெரிய ஒரு பேசுவேன், தம்பி இந்த மாதிரி இருக்குது தம்பி, சிரமமாக இருக்குது ஏன்டா அப்படின்னு ஒரு சர்வ சாதாரணமாக சொல்லிட்டு போவாப்புல. எந்த ஒரு இதாக இருந்தாலும் அவரையும் பாதுகாத்து நம்மளையும் பாதுகாத்து நிறைய இளைஞர்களை உருவாக்கி விட்டுருக்காங்க. அதே போல் நல்லா விதமாக அனைவரும் பயிற்சி பெறணும். அதே போன்று அந்த நண்பர் சொன்னது போல் தன்னுடைய தாய் தந்தையர்களையும் கவனித்து கொண்டு, தன்னையும் கவனித்து கொண்டு, தன்னுடைய குடும்பத்தையும் கவனித்து கொண்டு, இந்த இயற்கை விவசாயத்தையும் கவனித்து கொண்டு, இங்கு மட்டும் நல்ல பயிற்சி கொடு கொடுப்பது மட்டும் இல்லாமல் இயற்கையான உணவு வகைகளையும் சிறப்பாக மக்களுக்கு கொண்டு சேர வேண்டும், அனைவரும் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு இலக்கோடு நல்ல வித ஒரு இதோடு பயணித்து கொண்டு பயணித்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று அவர்கள் நீடோடி பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். அது மட்டும் அண்ணன் அவர்கள் சொன்னார்கள், புதுக்கோட்டை நான் கூட நினைப்பது உண்டு ஒரு காலத்தில் புதுக்கோட்டையில் உள்ள வீட்டை மாடி வீடாக கட்டி கொடுத்தா கூட ஒரு வாடகைக்கு உண்டு. புதுக்கோட்டை மட்டும் இல்லை, இதையே கீழே ஒரு நாலு வீடு மேலே ஒரு நாலு வீடு போட்டார்னா நாலு நாலு எட்டு வீடாக இருக்கும். எட்டு வீடுக்கும் எட்டு அஞ்சு ஒரு சாதாரண குறைவாக வாடகை ஒரு ஐயாயிரம் வச்சுக்க, எட்டு அஞ்சு நாற்பதாயிரம் உட்காந்துட்டு சம்பாதிச்சுட்டு போயிடலாம். அதெல்லாம் எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு நல்ல மனிதர், எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பு இல்லாத இந்த ஒரு நல்ல மனிதரை வாழ்த்துவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்த்துக்கள் தம்பி.
நன்றி நன்றி ஐயா. வா சின்ன பிள்ளை.
சார் சார் வாங்க வாங்க.
சார் சார் சார்
நீங்க பேசுங்க.
ஐயா ஐயா முடிக்கிறேன்.
மாலை வணக்கம்.
சும்மா ரெண்டு வார்த்தை சார் வாங்க.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த ஐம்பது ஐம்பதாவது பிறந்த நாளை நாங்கள் வாழ்த்துக்கிறோம்.
கட் பண்ணி கட் பண்ணிடுறேன்.
இந்த ஒவ்வொரு செல்வங்களையும் நல்ல கம்பீரமாக எந்த நோய் நொடியும் வராததோட எல்லாம் கம்பீரமாக இருக்கணும்னு சொல்லி இந்த ஜிம்மை உருவாக்கியிருக்காங்க. அவங்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத அவங்க எல்லாத்தையும் மக்கள் த- பிள்ளைங்கெல்லாம் நல்லா க- கம்பீரமாக இருந்தால் போதுங்கிற ஒரே உணர்வோடு இருக்கிறாங்க. அதுமாரி ஸ்கூல்லையும் ஒரு பிள்ளை முடியலைன்னா அடுத்த நிமிஷம் தூக்கிட்டு ஓடியாருவாங்க. அதே மாதிரி எவ்வளோ வேலையாக இருந்தாலும் தான் வீட்டுக்கு சொந்த வே- வேலை வேலையை விட்டுட்டு எங்கே கூப்பிட்டாலும் அடுத்த நிமிஷம் உடனே ஓடி ஒருத்தர் முடியல, எந்த இடத்துக்கு ஃபங்க்ஷனாலும் உடனே ஓ- ஓடி ஓடி ஓடியாடுறவங்க. இன்னும் அவங்க பிள்ளை இரண்டு செல்வங்களையும் அதுமாரி தாயார் த- தாப்பாரை பார்க்குறது ரொம்ப அதே பெரிய நமக்கு ஒரு பாடம். நம்ம அம்மா அப்பான்னா அடுத்த இந்த சனி ஞாயிறுனா ப எந்த வேலை அறுப்பறுத்து நெல் கிடந்தாலும் பரவாயில்ல, இது ஜி- ஜிம்மு கிடந்தாலும் பரவாயில்ல, அடுத்த நிமிஷம் சாயந்தரம் போய் அம்மா அப்பா பார்க்கணுங்கிறாங்க. அதெல்லாம் பெரிய கொடுத்து வச்ச கிஃப்ட்டு. இன்னும் பல நூறாண்டு பிறந்த நாளை காண நாங்கள் வாழ்த்துக்கிறோம்.
சார் வாங்க.